வணக்கம். G3 செய்திகளோடு இணைந்திருப்பது நிதியா முத்துக்குமார். சுற்றுச்சூழலை மாசுபடுத்துவதில் முக்கிய பங்காற்றும் காற்று மற்றும் ஒளி மாசுபாட்டை குறைக்க மரங்களை நட வேண்டியது காலத்தின் கட்டாயம் என மரம் நடும் விழாவில் மாவட்ட ஆட்சியர் ரத்னசாமி தெரிவித்தார். இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்டம் கோவிந்தபுரம் ஊராட்சியில் மாவட்ட சட்டப்பணிகள் ஆணைக்குழு, ஊரக வளர்ச்சி முகமை, நெடுஞ்சாலைத்துறை சார்பில் மரம் நடும் விழா மற்றும் விழிப்புணர்வு முகாம் மாவட்ட முதன்மை நீதிமன்ற நீதிபதி மலர் வாலண்டினா தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சியர் ரத்னசாமி கலந்து கொண்டு மரங்கள் நட வேண்டியதன் அவசியம் குறித்து பேசினார். அப்போது அரியலூர் மாவட்டத்தின் தொழிற்சாலைகள் அதிக அளவில் இருப்பதால் காற்று மற்றும் ஒலி மாசுபாட்டை குறைக்க பல்வேறு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகிறது. காற்று மற்றும் ஒலி மாசுபாட்டை குறைக்க மரங்களை நட வேண்டியது காலத்தின் கட்டாயமாக உள்ளது. இதன் கீழ் அரியலூர் மாவட்டத்தில் ஊரக வளர்ச்சித்துறை சார்பில் கடந்த ஆண்டு 3,50,000 பனை மரங்கள் நடப்பட்டுள்ளன. மாவட்டத்தில் பல்வேறு வகையான சுற்றுச்சூழலுக்கு உகந்த மற்றும் பொதுமக்களுக்கு நன்மை தரக்கூடிய பல்வேறு மரங்கள் நடப்பட்டு வருகின்றன. இவ்வாறு நடப்படும் மரங்களை பொதுமக்கள் பாதுகாத்து வளர்க்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார். இதனையடுத்து கோவிந்தபுரம் மற்றும் ஒட்டகோவில் ஊராட்சியில் மாவட்ட முதன்மை நீதிபதி மலர் வாலண்டினா, மாவட்ட ஆட்சியர் ரத்னசாமி, மாவட்ட SP Deepak Swatch மற்றும் மாவட்ட வனத்துறை, நெடுஞ்சாலைத்துறை, ஊரக வளர்ச்சி முகமைத்துறை அதிகாரிகள் வேம்பு, புளி, புங்கை, நாவல், அரசமரம் உள்ளிட்ட பல்வேறு உள்ளூர் ரக மரக்கன்றுகளை நட்டனர். நிகழ்ச்சியில் பல்வேறு நீதிமன்ற நீதிபதிகள், நீதிமன்ற பணியாளர்கள், ஊரக வளர்ச்சித்துறை, நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகள் பலர் கலந்து கொண்டனர். G3 செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் SP Ravichandran.
சுற்றுச்சூழல் பாதுகாப்பு மாவட்ட முதன்மை நீதிபதி அவர்கள் கூறியது போல அரியலூர் மாவட்டம் நிறைய தொழிற்சாலைகள் நிறைந்தது. காற்று மாசுபடுதல், ஒலி மாசுபடுதல் ஆகியவற்றிற்கான ஒரு நிவாரணமாக நாம் மரமிடுதலை அதிகப்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தில் நாங்கள் கடந்த ஆண்டு ஊரக வளர்ச்சித்துறையின் சார்பாக கிட்டத்தட்ட 3,50,000 பனை மரங்கள் கன்றுகள் விதைகள் போடப்பட்டு மரக்கன்றுகள் நடப்பட்டுள்ளது. பல்வேறு வகையான மரங்கள் நம்மளுடைய சுற்றுச்சூழலுக்கு உகந்த வகையிலையும் அதே சமயத்தில் பொதுமக்களுக்கு பயன் தரும் வகையிலும் இருக்கின்ற மாதிரி மரங்கள் எல்லாம் நடப்பட்டு கொண்டிருக்கின்றது.